Hi friends, welcome to Sri Jeevi channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா சுவையான செட்டிநாடு மீன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வடச்சட்டியில் ஆயில் ஊற்றிட்டு தாளிப்புக்கு வரமல்லி, மிளகு, சீரகம் சீரகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, வரமல்லி அதிகமாக இருக்கணும். அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, வரமிளகாய் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு சிம்லையே வச்சு மசாலாவுக்கு ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலா கமகமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு வாசம் சும்மா தூள் கலப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா ஃப்ரை பண்ணணும். இதுக்கு குழம்பு தாளிக்க சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய் இது எல்லாத்தையும் தாளிப்புக்கு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. அப்புறம் புளி கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு லெமன் ஸ்பூன் அளவுக்கு புளி நல்லா கொல கொலன்னு கொழப்பன மாதிரி இருக்கணும். அப்புறம் பாருங்க, தாளிப்புக்கு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு வெங்காயம் பூண்டையும் தாளிச்சு விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணக்கி விட்டுறணும். கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கல்லுப்பு போடணும். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். புளிக்கரைசலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா புளிக்கரைசல் ஃபில்டர் பண்ணி குழம்புல ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இப்போ மசாலாவை புளி ஊற்றுனதுல மசாலாவை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மீனை ஊற வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் உப்பு போட்டு நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு ஒரு அஞ்சாறு டைம் வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கழுவி வச்ச மீனை எடுத்து பார்த்தீங்களா, நல்லா கழுவியாச்சுங்க. குழம்பு கொதிச்சு வந்திருக்கு. குழம்பு குழம்பு கொதிக்கும் போது தான் கருவேப்பிலை போடணும். நல்லா வாசனையாக இருக்கும் அந்த கருவேப்பிலை. இப்போ பொறுமையாக ஒவ்வொரு மீன் துண்டா அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க மீனை. மீன் ரொம்ப நேரம் கொதிச்சா கரைஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்களா, அழகா அருமையான செட்டிநாடு குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ வறுவல் மீனும் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வறுவல் மீன் இல்லாமல் சாப்பிட முடியுமா? பாருங்க, வறுவல் மீனும் ஃப்ரை பண்ணியாச்சு. பாய்.